கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் bracelet டுங்க. bracelet பொறுத்த வரைக்கும் ஃபேன்சியாக போடணும்னா முத்தில் வந்து நிறைய bracelets பண்ணியிருக்கோம். ஸோ முத்தில் வந்து பண்ண மாதிரியான bracelet அண்டு ஃபார்மிங் ஜுவல்லரியில் வரக்கூடிய bracelet அண்ட் ரோஸ் கோல்டில் வரக்கூடிய உங்களுக்கு bracelet, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டி ஆஃப் bracelet நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே bracelet கலெக்ஷன்ஸ் தாங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். நம்ம கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குதுங்க. ஸோ திருநெல்வேலி சரௌண்டிங்கில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம கடைக்கு நேரில் வந்து கூட பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போங்க. First collection three fifty rate ரேஞ்சில் வர மாதிரியான பீஸு முத்தில் பண்ணியிருக்குது மேடம். இது ஹேண்ட்மேடு, சரிங்களா? முத்து வச்சு பண்ணியிருக்கோம். நடுவில் இருக்கிறதெல்லாம் ஆக்சிடைஸ்டு சில்வர்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி சில் ஆக்சிடைஸ்டு சில்வரில் வச்ச மாதிரியான பீஸு. ஒரு மூணு எலிஃபண்ட் வந்து இதில் ஹேங்கிங் வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. bracelet வந்து இந்த மாதிரி இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி வெரைட்டி. நம்ம கையில் வந்து இது ஈஸியாக நம்ம வியர் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேங்கிங்கில் இருக்கும். இந்த மாதிரி ஹேங்கிங்கில் இருக்கக்கூடிய bracelet தான். பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஃபேன்சியாக போடலாம். ட்ரெஸ்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து பேஸ்டல் கலர் சாரீஸ், ட்ரெஸ்ஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாருக்குமே செட் ஆகும். இந்த bracelet பொறுத்த வரைக்கும் சைஸ் தேவையே இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி போடக்கூடியது bracelet டு. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இது வந்து நம்ம எலாஸ்டிக்கில் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சபிள். ஸோ எல்லா சைஸ்காரங்களுமே வியர் பண்ணலாம். என்னோடய கையை பொறுத்த வரைக்கும் டூ சிக்ஸும் செட் ஆகும், டூ எயிட்டும் செட் ஆகும் எனக்கு. ஸோ நான் வந்து நான் வியர் பண்ணி காமிச்சேன், நல்லா கையை பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. So two four, two six, two eight, two ten யாராக இருந்தாலும் சரி இது போடலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பேர்லில் இடையில இடையில வந்து இது வந்து ஆக்சிடைஸ்டு சில்வர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில்வர் பால்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இதில் இந்த மாதிரி மூணு எலிஃபண்ட்டு ஆக்சிடைஸ்டு சில்வர்லேயே வந்து ஹேங்கிங் வர மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. bracelet இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றம்பது ரூபா வருதுங்க. Three fifty three fifty rupees இந்த bracelet டோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கேன் அண்ட் ஆல்சோ டைட்டில்லையும் கொடுத்துருப்பேன். Three fifty rupees first bracelet, ரெண்டு பீஸ் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Next வந்து ஃபுல்லாக ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேட் ரேஞ்சில் வர மாதிரி இருக்குது. அதுவும் ஹேங்கிங் வெரைட்டி தான். பேர்ல் bracelet முத்து வச்சு பண்ணியிருக்கிறாங்க மேடம். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஹார்ட் வந்து ஹேங்கிங் வர மாதிரி இருக்குது. இந்த ரோஸ் ஃப்ளார் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஃப்ளார் டிசைன்லேயே இருக்கும். ஸோ திருகிக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து இப்படி ஒவ்வொரு சமயம் இப்படியெல்லாம் திருகி போயிடும். ஸோ அப்படி திருகிக்கிட்டாலும் உங்களுக்கு ரோஸ் ஃப்ளவர் டிசைன் வந்து விசிபிளாக தான் இருக்கும். ஸோ இந்த bracelet வந்து டிசைன் இப்படி இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மேடம். ரொம்ப நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே வாங்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த பீஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. ட்ரெண்டிங்காக போடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பீஸ் எடுத்துக்கலாம். நானூறுரூபா, ஃபோர் ஹண்ட்ரட். இதே ஃபோர் ஹண்ட்ரட் ரேட் ரேஞ்சில் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள். இந்த ஃப்ளவர் எல்லாமே ஆக்சிடைஸ்டு சில்வரில் பண்ணுற ஃப்ளவர் மேடம். இடையில இடையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸில் சென்டரில் ஒரு ஸ்டோன் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் இருக்குது இதுலேயுமே. இந்த இதில் வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன், இது ஒரு ஃப்ளவர் டிசைன். இது வந்து ரோஸ் ஃப்ளவர் மாதிரி இருக்குது, இது ஒரு ஃப்ளவரு. இந்த ஃப்ளவர்லேயுமே உங்களுக்கு சென்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டூ லேயர்ஸ் போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருக்கிற மாதிரியான வெரைட்டி. இதுவும் நான் வியர் பண்ணி காமிக்கிறேன். எல்லா கைகளுக்குமே செட் ஆகும் மேடம். கிராண்டாக போடுற மாதிரி இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே போடலாம். இது சூப்பரான பீஸு. நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four hundred. இதில் இன் ஒன் மோர் டிசைன் இருக்குது, நான் காமிக்கிறேன். ஃபோர் ஹண்ட்ரடில் ஒன் மோர் டிசைன். சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஆக்சிடைஸ்டு சில்வர் பால்லேயே உங்களுக்கு front and back rose flower design கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல். இது நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. சூப்பரான பீஸ், நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் நான் வியர் பண்ணி காமிக்கிறேன்.
Four hundred. இப்போ நான் வந்து த்ரீ ஃபிஃப்டியில் ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் காமிச்சேன். ஃபோர் ஹண்ட்ரடில் அடுத்து த்ரீ டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டியில் ஒரு டிசைன் காமிக்கிறேன். அது ஏன் ஃபைவ் ஃபிஃப்டின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. குவான்டிட்டி நிறையவே இருக்குது மேடம். உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இது மாதிரி bracelet பேர்ல்ஸில் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிங் டைப்பில் உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ரிங்ஸ். அதனால கொஞ்சம் ரேட்டு வே இதாக இருக்குது. Five fifty five fifty வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இதுவும் நான் வியர் பண்ணி காமிக்கிறேன். இந்த பேர்ல்ஸில் எந்த செட்டு நீங்கள் போட்டிங்கனாலுமே இது மாதிரி போடலாம், சூப்பராக இருக்கும். அழகான bracelet மேடம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Five fifty. இதில் வந்து த்ரீ பீசஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபைவ் ஃபிஃப்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது முத்தில். இது எல்லாமே ஹேண்ட்மேடு பிரேஸ்லெட்ஸ் தாங்க. முத்தில் bracelet வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் கோல்டு வெரைட்டி ட்ரெண்டியாக காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் போடுற மாதிரி bracelet வெரைட்டிஸ் பார்ப்போங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த bracelet பொறுத்த வரைக்கும் எல்லாமே டூ ஃபிஃப்டி ருபீஸ், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு எல்லாமே. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கணும். ஃபஸ்ட்டு கலெக்ஷனுங்க two fifty black colour. First எடுத்தோடனே பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏடி ஸ்டோனில் பிளாக் கலரில். இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. இது வந்து நம்ம கையில் வந்து போட்டுட்டு கையில் போட்டுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த இதை வந்து இப்படி நீங்கள் இழுத்தீங்கன்னா டைட் ஆகிடும்.
இது மாதிரி போடக்கூடிய bracelet மேடம். ஸோ இந்த bracelet two fifty rupees. Remove பண்ணுறது ரொம்ப ஈஸி, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப ஈஸி, ரிமூவ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு நீங்கள் இதை வந்து ஃபிக்ஸ்டாக நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இது கீழே வந்து ஹேங்கிங் மாதிரி உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணும்போது இது இழுத்திங்கன்னா லூஸ் ஆகிடும். அந்த மாதிரி டைப்பு டூ ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு வரும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பிளாக் டிசைனு, பிளாக் கலரில் சிங்கிள் பீஸ் தான் எல்லாமே, மேக்ஸிமம் சிங்கிள் பீஸ் தான். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த டிசைன் பாருங்கள், டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான் வருதுங்க. இந்த bracelet டும் நான் வியா பண்ணி காமிக்கிறேன். டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பது ரூபாங்க, டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இந்த பூனை லவர்ஸ், கேட் லவர்ஸ் இருக்கீங்கன்னா கேட் லவர்ஸ், கேட் தீம் வச்ச மாதிரி, கேட்டோட ஃபேஸ் இருக்கிற மாதிரி. இது செயின் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்த மாதிரி இருக்கும். சேம் அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு. டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிசைன் நல்லா ஃபாஸ்ட் மூவிங், ஸ்டார்ஸ் வச்ச மாதிரி டிசைனு. இதுவும் நான் வியர் பண்ணி காமிக்கிறேன். சிங்கிள் பீஸ் தான் இருக்கும், யாருக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க. டூ ஃபிஃப்டி, டூ ஃபிஃப்டி வெறும் இரநூத்தம்பது ரூபா மேடம். அழகழகான bracelet, சுடிதார்ஸ் எல்லாம் வியர் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Cute cute designs, simple design இது. டூ ஃபிஃப்டி, டூ ஃபிஃப்டி இந்த bracelet டோட ப்ரைஸும் டூ ஃபிஃப்டி. மோஸ்ட் வாண்டட்னா இந்த டிசைன் தான் மேடம். இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது, யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Two fifty. அடுத்து இது வந்து செயின் டைப்பில் வர மாதிரி வரும் உங்களுக்கு. bracelet design இந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணும்போது இப்படி இருக்கும். ஸோ இதுவும் டூ ஃபிஃப்டி தான். பட் இதில் hook variety, fish type hook கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஹூக் மாட்டிக்கிற மாதிரி வெரைட்டி. இது வந்து இந்த ஹேங் ஆகிற இடத்துல ஒரு மோல்டிங்கில் ஒரு குட்டி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பீஸும் டூ ஃபிஃப்டி தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
Two fifty. சூப்பராக இருக்கும் இந்த டிசைனும். நெக்ஸ்ட் டிசைன் பார்ப்போம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா மா மாம் அண்ட் டாட்டர் மாதிரி ஒரு பேட்டர்ன். இது அப்பா அம்மா ஒரு குட்டி பாப்பா இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் தீம், அந்த மாதிரி தீம் பேஸ்டில் இருக்கிற மாதிரி. இது ஹூக் டைப் தான். டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபா. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பட்டர்ஃப்ளை தீம் மாதிரி ஒரு தீம், டிஃப்ரெண்ட்டான தீம். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ ஃபிஃப்டி, எல்லாமே டூ ஃபிஃப்டி தான் மேடம். ஸ்டார் பேட்டர்ன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மாதிரி பேட்டர்ன். இது இது ஒரு வித்தியாசமான பேட்டர்ன். இது ஆனால் ஹூக் டைப்பில் வருது உங்களுக்கு. Same two fifty. இது ஒரு ஸ்டார் டைப்பில் டூ ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் ஒரு வித்தியாசமான தீம். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் மேடம். இந்த மாதிரி டைப் டைட் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்பு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Silver colour, golden colour, rose gold எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இதுவும் டூ ஃபிஃப்டி. இது swan swan model chain type two fifty. Next last one, இந்த மாடலில் லாஸ்ட் ஒன். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச அதே டிசைன் லாஸ்ட்டாக வந்திருக்கு. இல்லை ரெண்டு பீஸ் இருக்குது மேடம். Two fifty. So உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ ஃபிஃப்டி தான். இது எடுத்து வச்சு இதை எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் அங்கங்கே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஆ
இது புக் ஆகிருக்கு. இது புக் ஆகிருக்கு.
புக் ஆகலை, இதெல்லாம் இதில் மாட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
அங்கே இங்கே
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து முத்துல bracelet பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது வந்து செயின் டைப்பாக ஃபேன்சியாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய bracelet. பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டில் செஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய bracelet. ஓகேங்களா? சரி, லேடிஸில் வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தலாம். ஜென்ஸ் வெரைட்டி இருக்குது, லேடிஸ் வெரைட்டி இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருது லேடிஸ் பிரேஸ்லெட்ஸ் எல்லாம். ஸோ நான் அதை காமிச்சிட்றேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லேடிஸ் பார்த்துட்டு அப்புறம் ஜென்ஸ் வெரைட்டிஸ் பார்ப்போம் நம்ம. இங்கே வந்து எடுத்து
தள்ளி
அப்புறம் அது பூரா
இல்லை, அதில் கொண்டாங்க தனித்தனியாக டேக் போட்டு இந்த முத்து பிரேஸ்லெட்டு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஃபார்மிங் டைப் பிரேஸ்லெட்ஸு. ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். டூ ஃபிஃப்டி தான் இதுவுமே ரேட்டு. ஃபார்மிங்கில் வரக்கூடிய bracelet பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் இருக்கும். டிசைன் பார்த்தீங்கன்னா செயின் டைப்பில் வருது. இடையில ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லீஃப் லீஃப் டிசைன்ஸாக வரும். பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய bracelet இது வந்து ஒயிட் கலரில் ஸ்டோன்ஸ் வச்சுருக்குறாங்க. இதுலேயே இதே சேம் பேட்டர்ன் பிரேஸ்லெட்டில் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வர மாதிரி இருக்கும். காமிக்கிறேன். கலர் வந்து ரூபி வித் ஒயிட் இருக்குது, ஃபுல் ஒயிட் இருக்குது. செயின் டைப் bracelet தான் இதுவுமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் இந்த பீஸோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது பாருங்கள், ஃப்ளவர் டைப்பில் ஃபேன்சியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது இந்த bracelet. Flower type bracelet two fifty. ப்ளெயினாக ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் மேடம். இந்த டிசைன் அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டி இல்லை ரெண்டு பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது டூ ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வந்து ஜென்ஸ் பிரேஸ்லெட்டுங்க. ஜென்ஸ் bracelet எல்லாம் five hundred rupees. Hi Geetha madam.
இது ஒரு bracelet இருக்குது மேடம், லேடிஸ் bracelet இல் டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது ஒரு bracelet two fifty. Next gents model எல்லாமே five hundred rupees. Gents type gents model bracelet ஃபார்மிங்கில் வரக்கூடியது madam, five hundred five hundred நல்லாயிருக்கும். இது நல்ல குவாலிட்டியாக திக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது இதே பேட்டர்ன் தான். ஜென்ஸ் மாடலில் இது ரெண்டு பேட்டர்ன் தான் இருக்குது மேடம். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட் ரேஞ்சில் உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ஜென்ஸ் மாடலில். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நிறைய bracelet வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன். Chain type bracelet, rose gold variety, அப்புறம் பேர்லில் bracelet காமிச்சிருக்கேன், பேர்ல் bracelet ஆல்சோ காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ தான் லைவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நான் லைவ் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? உங்களுக்கு எந்த டிசைன் வேணுனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கடைக்கு நேரில் வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக கடைக்கு நேரில் வந்து பார்த்துக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இதை தாண்டி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மூலியமாகவும் டெலிவரி பண்ணுவோம். Thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கு திருப்பி புது கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.